Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
சிரியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ உள்நாட்டு போர் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இஸ்ரேல் காசா போர், இஸ்ரேல் ஹிஸ்புல்லா ஈரான்ல லெபனான்ல போர், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. உக்ரைன் ரஷ்யா போர் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசா சிரியாவிலும் உள்நாட்டு போர் வந்திருக்கிறது. இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா, ஆட்சி செய்து கொண்டிருப்ப ஒரு ஷியா, போராட்ட குழுவினர் வந்து ஷன்னி அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்றாங்க. இதில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சிரியாவினுடைய இந்த அதிபருக்கு ஈரான் ஆதரவு, ஈரானுக்கு ரஷ்யா ஆதரவு. இப்ப இங்க உள்நாட்டு கலகம் வரும்போது இந்த அதிபருக்கு இதே மாதிரி ரஷ்யாவும் ஈரானும் ஆதரவு தெரிவிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கு. சவுதி அரேபியா யாரை ஆதரிக்கும்? அந்த போராட்ட குழுவினரையா அதிபரையா? ஏன்னா சவுதி அரேபியாங்கிறது ஷன்னியின் பிரிவினர் இருக்கிறாங்க. ஸோ போராட்ட குழுவினர் ஷன்னிங்கனால ஷன்னியான அவர்களை ஆதரிக்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் போர் நிறுத்தம்ங்கிற ஒரு செய்தி ஹிஸ்புல்லாவோட, இன்னொரு பக்கம் சிரியால வந்த ஒரு உள்நாட்டு கலகம். இது எப்படி புரிந்து கொள்வது? இதை எப்படி நம்ம ஜியோ பாலிடிக்ஸ்ல சர்வதேச அரசியல் பார்வையில எதோட இணைத்து இதை பார்க்கிறது?
அதாவது நீங்க ரொம்ப ஆழமாக அந்த ஒரு கேள்வியை கேட்டீங்க. சிரியாவில் நடப்பது என்ன? ஏன்னா சிரியாவை வைத்து எப்படி ஒரு ஜியோ பாலிடிக்ஸ் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. சிரியாவில் இப்பொழுதுதான் உள்நாட்டு கலவரம் அப்படிலாம் இல்லை. 2000ல இருந்தே உள்நாட்டு கலவரம் அப்பப்போ நடக்கும். அது ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா 2011 அதுல இருந்து 2017 உச்சகட்டமாக ஒரு உள்நாட்டு கலவரம் நடந்தது. சிரியாவில் ஏன் நடக்குது? சிரியாவுடைய பாலிடிக்ஸை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இஸ்ரேலுடைய பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கலாம், ஈரானுடைய பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கலாம், லெபனானுடைய பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ கிட்டத்தட்ட வந்து 13 மாதங்களாக இஸ்ரேல்ல ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை, ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு பெரிய யுத்தம் நடந்தது, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் நடந்தது. அப்போதெல்லாம் இந்த சிரியாவுல ஏன் உள்நாட்டு கலவரம் அமைதியா இருந்தது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த யுத்த பிரகடனம் நிறுத்தப்படுகிறதாக சொன்ன உடனே இப்ப திருப்பி வந்து உள்நாட்டு கலவரம் ஆரம்பிக்குது. நீங்க சிரியாவை ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். syria நீங்க சொன்னது மாதிரி அங்கு சன்னி முஸ்லீம்கள் அதிகமா இருக்காங்க. மக்கள் தொகையில 80 விழுக்காடு சன்னி முஸ்லீம்கள், 20 விழுக்காடுக்கு கீழே தான் ஷியா முஸ்லீம்கள் இருக்காங்க. சிரியாவை ஆட்சி செய்வது பாத்தீங்கன்னா அந்த ஆட்சியாளர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஷியா முஸ்லீம் பிரிவை சார்ந்தவர், பசார் அல் ஆசாத். இன்னும் சொல்ல போனா அவர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவர் ஒரு 30 வருடங்களா ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அதற்கு முன்பாக அவருடைய தந்தை ஹபீஸ் அல் ஆசாத் ஆட்சி பண்ணாரு. அப்ப 1971ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 52 வருடங்களாக இந்த ஆசாத்துடைய குடும்பம் தான் சிரியாவை ஆட்சி பண்றாங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கணும்.
சிரியாவில் மட்டும் ஏன் இந்த பிரச்சனை? அந்த மக்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக சிரியாவுடைய ஒரு அந்த பிரஜையை பிபிசி பேட்டி எடுத்தாங்க. இங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உள்நாட்டு கலவரம், இதை பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, எதுக்கு இந்த உள்நாட்டு கலவரம்னே தெரியல, யார் யார் கூட சண்டை போடுறாங்கன்னு தெரியல, மொத்தத்துல எங்களுக்கு சாப்பாடு இல்லாம நாங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம், வீடு இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் சிரியா மக்களுடைய மனநிலை. எதுக்காக சண்டை போடுறாங்க, ஏன் சண்டை போடுறாங்கன்னா உங்களுக்கு தெரியாது. இப்ப அந்த யுத்தம் பாத்தீங்கன்னா, இஸ்ரேலுடைய யுத்தம் முடிவடைந்து ஒரு தற்காலிகமாக வந்து ஒரு போர் ஒப்பந்தம், போர் நிறுத்தம் சொன்ன காலகட்டத்துல இந்த உள்நாட்டு கலவரம் ஸ்டார்ட் ஆகுது. சிரியாவில் ஹயாத் தக்ரீர் அல் ஷாம்னு ஒரு அமைப்பு இருக்கு. ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் இது யாருன்னா சன்னி பெரும்பான்மையாக இருக்கின்ற ஒரு இனக்குழு, ஒரு போராட்ட குழுன்னு சொல்றாங்க. இவர்கள் எங்க இருக்கிறாங்கன்னா சிரியாவுடைய தலைநகரத்தில் இல்ல, சிரியாவுடைய இரண்டாவது நகரமான அலப்போல இருக்காங்க. இந்த அலப்போ நகரம் எங்க இருக்குன்னா சிரியாவிற்கும் துருக்கிக்கும் நடுவில் இருக்கின்ற ஒரு நகரம் தான் அலப்போ நகரம். கிட்டத்தட்ட 25 லட்சம் மக்கள் இருக்காங்க. ஆனால் அந்த அலப்போ நகரத்தை முழுமையாக வந்து ஆட்சி செய்வது வந்து பசர் அல் ஆசாத் இல்ல, சிரியாவுடைய அரசாங்கம் இல்ல, இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாம்ங்கிற இந்த இனக்குழு தான் ஆட்சி பண்றாங்க.
ம்.
ஆனால் அந்த மக்களுக்கும் இந்த இனக்குழுக்கும் சம்பந்தம் இல்லை. இவர்கள் என்ன செய்வாங்கன்னா, எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் ஒரு உள்நாட்டு கலவரத்தை ஆரம்பிப்பாங்க. இப்ப இதே மாதிரிதான் 2012ல இருந்து ஒரு 17 வரைக்கும் பெரிய கலவரம் நடந்துச்சு. என்ன ரீசனே இல்லை. பசார் அல் ஆசாத் வந்து பதவி விலகணுங்கிறது தான் ஒரே ஒரு இது, அவருக்கு எதிரான ஒரு இனக்குழு, அவ்வளவுதான். இதுக்கு யார் ஃபண்ட் பண்றாங்க, என்ன நடக்குது? ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்த ஹிஸ்புல்லா என்பது ஷியா பிரிவை சார்ந்தது, அதற்கு வந்து ஈரான் பெரிய அளவுல ஃபண்ட் பண்றாங்கன்னு தெரியும். அவர்கள் அதிகமாக லெபனான்ல இருக்காங்க.
ம்.
சொல்ல போனா சிரியாவுடைய அரசாங்கமும் இந்த ஹிஸ்புல்லாவுக்கு உதவி பண்றாங்க. ஏனென்றால் இப்ப நீங்க இந்த ஜியாகிரபிக்கை புரிஞ்சுக்கணும். இஸ்ரேலுடைய அந்த வடக்கு பகுதியில தான் லெபனான் இருக்கு, லெபனானை ஒட்டி தான் syria இருக்கு, சிரியாவை ஒட்டி தான் ஈராக் இருக்கு, ஈராக்கை தாண்டி தான் ஈரான் இருக்கு. இப்ப இந்த நிலப்பரப்புகள் எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய நிலப்பரப்புகள்.
ம்.
அப்ப சிரியால அந்த அரசாங்கம் சொல்ல போனா முழுக்க வந்து ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவான அரசாங்கம், ஈரானுக்கு ஆதரவான அரசாங்கம். உங்களுக்கு ஞாபகப்படுத்துற, சமீபத்துல கூட ஈரானுடைய புரட்சிகர படையுடைய முக்கியமான தளபதியை சிரியாவில் இருக்கின்ற ஈரான் தூதரகத்துல வச்சுதான் இஸ்ரேல் வந்து ஏவுகணை அனுப்பி கொலை செஞ்சாங்க. அது உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு அனுசரணையான, ஈரானுக்கு அனுசரணையான அரசாங்கம்.
ம்.
இப்ப இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க யாருடைய அமைப்பு அப்படின்னு ஒரு இது பாத்தீங்கன்னா, அவர்களுக்கு முழுமையாக ஃபண்ட் கொடுப்பது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான்.
அந்த அந்த அமைப்பு ஏன் இருக்குன்னு அந்த மக்களுக்கு தெரியாது.
ஓ!
அது முழுக்க முழுக்க ஃபண்டு கொடுப்பது
ஆனா syria மக்கள் தானே அந்த அமைப்புல இருக்கிறாங்க. அந்த அமைப்பில் syria மக்கள் தானே இருக்கிறாங்க.
சிரியாவில் இருக்காங்க. ஆனா சிரியாவை சாராதவர்களும் இங்க இருக்கிறாங்க. அந்த அமைப்புல வெளிநாட்டை சார்ந்தவர்கள் இருக்காங்க.
ம், ம்.
நம்ம ISISஐ பத்தி படிச்சிருக்கோம். அந்த ISISஐ வந்து உருவாக்கியது இஸ்ரேல் கூட சொல்லுவாங்க, சம்பந்தமே இருக்காது.
ம், ம்.
இப்ப இந்த ISIS உடைய இன்னொரு பிரிவு தான் இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாம், அவர்களுடைய உள்பிரிவு தான் இது.
ம், ம்.
முழுக்க முழுக்க யூதர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் வந்து முழுக்க முழுக்க யூதர்களால், இந்த மொசாத்தால் கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஆனா வெளியே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் சன்னி அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த அமைப்பு இப்ப ஆக்டிவேட் ஆயிருக்கு அதை புரிஞ்சுக்கணும். ஏன் ஆக்டிவேட் ஆகுது? இப்ப இந்த இஸ்ரேல்ல ஹமாஸுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை வந்து பெரிய அளவுல போச்சு. ஹமாஸ் முழுக்க முழுக்க அவர்கள் பாலஸ்தீன போராட்ட குழுக்கள், அவர்கள் வந்து சன்னி முஸ்லீமை சார்ந்தவர்கள், முஸ்லீம் பிரிவை சார்ந்தவர்கள். அவர்கள் முழுக்க முழுக்க பாலஸ்தீனத்துக்காக போராடுகின்ற போராட்ட வீரர்கள். அவர்களுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் ஆரம்பத்துல பெரிய தொடர்பு இல்லை. ஆனால் இப்போ பாத்தீங்கன்னா ஹிஸ்புல்லா முழுக்க முழுக்க ஹமாஸை ஆதரிக்கிறது. ஹிஸ்புல்லா சன்னி ஷியா பிரிவு. இப்ப இது இவர்கள் சேர்வதை அமெரிக்காவோ இஸ்ரேலோ விரும்பல, அதான் முக்கியம்.
ஆமா.
ஷன்னி ஷியா சேர்றதா அமெரிக்கா எப்பயும் விரும்புறது இல்ல.
கண்டிப்பா இப்போ வந்து ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன? போர் நிறுத்தம் ஏற்படும், ஈரானை கை வைக்க வேண்டாம், ஏனென்றால் ரஷ்யாவோட தொடர்புடைய நாடு ஈரான். இப்ப ஈரானை விலக்கிட்டு ஹமாஸை தனியா பாத்துக்கலாம் அப்படிங்கறது தான் அவங்களுடைய பிளான். அப்ப ஹமாஸை எப்படி விளக்குறது ஹிஸ்புல்லாவிலிருந்து? இப்ப ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும். இப்ப இந்த போர் நிறுத்தம் வந்தால் கூட ஹிஸ்புல்லா நம்பல. நம்ம கூட பேசியிருக்கோம் 2 தினங்களுக்கு முன்பாக, திருப்பி மீண்டும் இஸ்ரேல் அந்த ஏவுகணை தாக்குதல் நடந்த அப்புறம் யுத்தமே வந்து திருப்பி மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தோம். அப்ப ஹிஸ்புல்லாவை லெபனானை விட்டு வெளியேற்றணும், ஹிஸ்புல்லாவை சிரியாவை விட்டு வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு பார்வை. அப்ப அவர்களுக்கு என்ன ஒரே வழி? சிரியாவுல ஒரு உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்தி சன்னிக்களுக்கும் ஷியாக்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினால் ஹிஸ்புல்லா யாரை ஆதரிப்பாங்க? ஈரான் யாரை ஆதரிக்கும்? ஏனென்றால் வெளிப்படையாக ஈரானும் ரஷ்யாவும் இந்த பசார் அல் ஆசாத்தை ஆதரிக்கிறாங்க, இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாமை எதிர்க்கிறாங்க.
ம், ம்.
சொல்ல போனா இந்த அலப்போ நகரம் இதை முழுமையாக 2017 ரஷ்யாவோட படைகள் தான் வந்து கைப்பற்றி மீண்டும் வந்து சிரியாவுக்கு கொடுத்தாங்க.
ம், ம்.
18ல மறுபடியும் யுத்தம் வந்துச்சு, அது அடக்கப்பட்டது. இப்ப இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் எப்படி ஒரு உள்நாட்டு யுத்தம் வருது? யார் ஃபண்ட் பண்றாங்க? அது வரைக்கும் இந்த ஹயாத் தக்ரீர் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? இப்ப இவ்வளவு யுத்தம் நடந்துச்சுல 13 மாசம், ஹயாத் அல் தக்ரீர் என்ன அமைதியா எப்படி இருந்தாங்க சிரியாவுக்குள்ள? அப்ப ஏன் மறுபடியும் ஆக்டிவேட் ஆகுறாங்க? இது முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய சூழ்ச்சி அப்படிங்கிறது தான் முக்கியமானது. காரணம், நேரடியாக ஹயாத் அல் தக்ரீரோடு இந்த மொசாத்துடைய தொடர்பு இருக்கு. அந்த ஹயாத் அல் தக்ரீரில் யூதர்களும் இருக்கிறாங்க. எப்படி ISISஐ வந்து ஒரு யூதன் தான் ஆரம்பிச்சான் அப்படின்னு நம்ம வந்து வெளிப்படுத்தணுமோ அதே மாதிரி இந்த அமைப்புலையும் இவர்கள் இஸ்லாத்திற்கு விரோதமானவர்கள் உள்ள இருக்கிறாங்க.
ம், ம்.
பேரு வேணா சன்னி குரூப்னு சொல்லிக்குவாங்க. இப்ப இவர்கள் எதற்கு இப்ப அந்த குழப்பத்தை விளைவிக்கிறாங்கன்னா, இப்ப இது முழுக்க முழுக்க ஈரானுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தணும்.
ம், ம்.
ஈரானுக்கு இப்ப வந்து ஹிஸ்புல்லா வந்து நாங்க வந்து இப்ப சிரியாவை அரசை ஆதரிக்கிறோம் என்று வெளியே வந்தால் அங்க இருக்கின்ற மக்களை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. பாருங்க, சன்னி முஸ்லீமுக்கு எதிராக ஷியாக்கள் இருக்கிறாங்க, சன்னி முஸ்லீமுக்கு எதிராக இந்த ஹிஸ்புல்லா மீண்டும் வந்துட்டாங்க அப்படின்னு போது இயல்பாகவே சன்னி ஷியா பிரிவு பிரச்சனை தலையெடுக்கும். அதை புரிஞ்சுக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல. இப்ப நம்ம உடைச்சு பேசுறோம், இந்த ஹயாத் அல் தக்ரீரை புரிந்து கொள்ளாதவர்களும் சிரியால இருக்காங்க. இது நம்ம ஆட்க தான்.
ம், ம்.
இப்ப இது நம்ம பெரும்பான்மையாக இருக்கின்ற நம்மளை வந்து ஒரு சிறுபான்மையா இருக்கின்ற ஷியா உடைய ஆட்சியாளர் ஆட்சி செய்கிறார், 50 வருஷம் ஆட்சி பண்றாங்க அப்படிங்கிற பிரச்சாரம் 50 வருஷமா முன்னெடுக்கப்படுது. சிரியாவுடைய இளைஞர்களுக்கு இந்த பசார் அல் ஆசாத்துடைய ஆட்சி தூக்கி எறியப்படணும்னு அது ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு இன்னைக்கும் பிரெயின் வாஷ் செய்யப்பட்டு இந்த ஹயாத் அல் தக்ரீரை ஆதரிக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் உண்மையிலே நோக்கம் என்னன்னா ஷியா சன்னியை ஒன்றுபடுத்தக்கூடாது என்பதுதான் இந்த மேலை நாடுகளுடைய திட்டம். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த ISIS, இந்த ஹயாத் அல் தக்ரீர் எல்லாம். அதுதான் இன்னைக்கு வெடிச்சிருக்கு. கரெக்டா இந்த போர் நிறுத்தம் அறிவிச்ச உடனே இந்த உள்நாட்டு இது வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இதற்கு இப்ப வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இப்ப syria இது ரஷ்யா வந்து உடனே ரியாக்ட் பண்ணிருக்காங்க. நீங்க வந்து உடனே இந்த ஹயாத் அல் தக்ரீரை அடக்கணும். அப்ப ஈரானும் என்ன செய்வாங்க, இந்த சிரியாவுடைய அரசாங்கத்துக்கு ஆதரவா அவங்களுடைய முன்னெடுப்பை செய்வாங்க. அது பிரச்சனை எப்படி போகும்னா, சிரியாவில் பெரிய அளவுல உள்நாட்டு குழப்பம், இந்த உள்நாட்டு கலவரம் 2012 இருந்து 18 வரைக்கும் கிட்டத்தட்ட பெரிய அளவு நடந்துச்சு.
ம்.
இதற்கு காரணம் ஈரான் தான், இதற்கு காரணம் syria தான், இதற்கு காரணம் ரஷ்யான்னு சொல்லிட்டு அந்த மக்கள் குழம்பி போனாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த உள்நாட்டு மக்களுக்கு ஏன் பிரச்சனைன்னு தெரியல. அவர்களுக்கு தேவை உணவும் இருப்பிடம் தான். அப்ப அதுதான் நடந்தது. பல்வேறு நாட்டை சார்ந்தவர்கள் யுத்தம் நடத்தினாங்க. ரஷ்யாவுடைய விமானமும் உங்க உள்ள சண்டை போடும், பிரான்ஸோட விமானமும் சண்டை போடும், syria மக்கள் வேடிக்கை பார்த்தாங்க. அதுதான் இப்ப நடக்குது. இப்ப இந்த மாதிரியான ஒரு சூழலை மறுபடியும் அமெரிக்கா உருவாக்க நினைத்தால் இப்ப இந்த பாலஸ்தீன பிரச்சனை அமைங்கி போகும். ஹமாஸை அழகா எளிதாக டீல் பண்ண முடியும், ஈரானை ஒதுக்க முடியும். இதுதான் நோக்கம், ரொம்ப தெளிவான நோக்கம். இது ஏற்கனவே கடந்த காலங்களில் நடந்த ஒரு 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 கான்ஸ்பிரசி தான். இது இன்டர்நேஷனல் கான்ஸ்பிரசி. சிரியாவில குழப்பம் ஏற்படுத்தணும், லெபனானை பிரிக்கணும். லெபனான் வந்து ஒரு கிறிஸ்துவ நாடுனால லெபனான் வந்து பாதிக்கப்படக்கூடாது. சிரியால பெரிய அளவுல உள்நாட்டு கலவரம் நடக்கணும். அதன் மூலமாக ஈரான் வந்து தனிமைப்படுத்தப்பட்டு ஒதுங்கிடணும். இஸ்ரேல் சுதந்திரமாக பாலஸ்தீனத்தில் ஹமாஸை அல்லது பாலஸ்தீனியர்களை கொலை செய்வதற்கு எளிதாக இருக்கணும். அவர்களுடைய நிலப்பரப்பு விரிவுபடுத்தப்படுவதற்கு இவர்கள்லாம் தடையா இருக்கக்கூடாது. இது தேவையில்லாம ஹிஸ்புல்லா வந்ததுனாலதான் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு இவ்வளவு சங்கடம். இப்போ ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள பிரச்சனையை இப்ப ஈரானோ ஹிஸ்புல்லாவோ வராமல் இருந்திருந்தால் நினைச்சு பாருங்க, உலக நாடுகள் எதுக்குமே தலையிட்டு இருக்காது.
ம். ம்.
இந்த நாடுகள் எதுவுமே உள்ள வந்திருக்காது. யுத்தம் நடந்துகிட்டே இருக்கும். 45,000 பேர் கொல்லப்பட்டது 1,00,000 பேர் கொல்லப்பட்டதா போயிருக்கும். இன்னும் அதிகமான இளைஞர்கள், குழந்தைகள் கொல்லப்பட்டிருப்பாங்க. அப்ப இதுதான் நோக்கம். இஸ்ரேலுக்கு உதவி செய்வதற்காக இந்த அமைப்பை இன்னைக்கு திருப்பி மீண்டும் ரீஆக்டிவேட் பண்ணிருக்காங்க. அதான் முக்கியம்.
அதாவது இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் நேரடியாக மோதி கொண்டிருந்த போது, ஹமாஸும் இஸ்ரேலும் காசா பகுதியில் மோதி கொண்டிருந்த போது எல்லா நாடுகளும் வேடிக்கை பார்த்தன, இன்க்ளூடிங் முஸ்லீம் கண்ட்ரிஸ். அந்த செவன் சிஸ்டர் என்று சொல்லக்கூடிய வளைகுடா நாடுகள் உட்பட எல்லாமே அமெரிக்காவினுடைய கைப்பாவையாக இருந்ததுனால வேடிக்கை பார்த்தாங்க. ஆனால் என்னைக்கு ஈரான், ஹிஸ்புல்லா, லெபனான்னு இந்த பிரச்சனை வந்து மாறுச்சோ, லெபனான் வெர்சஸ் இஸ்ரேல்னு மாறும்போது, ஹிஸ்புல்லா வெர்சஸ் இஸ்ரேல்னு மாறும்போது இந்த பிரச்சனையில ரஷ்யா உள்ள வருது, வடகொரியா ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுது, ஈரானுக்கு ஈரான் சப்போர்ட் பண்ணுது. ஸோ ஈரானை அடிக்கிறதுல இஸ்ரேலுக்கு பிரச்சனை இருக்கு, ரஷ்யாவை பகச்சிக்கிறதுல பிரச்சனை இருக்கு. என்னடா இத்தனை அரசுகளோட மோதுனோமேங்கிற ஒரு பிரச்சனை வருது. அழகா ஹமாஸை அடிச்சு தூக்கிட்டு போயிருக்கலாம். இப்ப ஹிஸ்புல்லா, லெபனான்
இந்த இடத்துலதான் இதுதான் சரியான பார்வை. இதுதான் சரியான பார்வை. இதுதான் நானும் சொல்வதற்கு முயற்சி பண்றேன். அவர்கள் இப்ப முழுமையாக இந்த ஜியோ பாலிடிக்ஸ் எப்படி பண்றாங்க அப்படின்னா, ஈரானையோ ரஷ்யாவையோ கை வைக்காம நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம், அதற்கு வந்து அவங்க பிரச்சனையை பாத்துக்கிறட்டும். சிரியால ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டா வந்து ஈரான் தனிமைப்படுத்தப்பட்டு விடும், ஈரானுக்கு வந்து இப்ப தர்ம சங்கடம் ஏற்பட்டு விடும். ஏன்னா shia sunni வந்து இந்த 13 மாசமாக shia sunni பிரச்சனையை யாருமே பேசல, அமைதியா இருக்காங்க. மீண்டும் இதை வந்து கிளப்புறது மூலமாக ஈரான்ங்கிறது வேற, பாலஸ்தீன பிரச்சனை வேற அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. இது வந்து ரொம்ப நுணுக்கமான ஒரு சர்வதேச சதி அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
அந்த ஒற்றுமையை சிதைக்கிறாங்க. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கின்ற ஈரான், லெபனான், ஹிஸ்புல்லா இந்த இதை வந்து நீங்க ஒதுக்கிக்கோங்கப்பா, ஈரானை நாங்கள் டச் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப syria விவகாரத்தில் ஈரான் தனி, syria தனிங்கிற மாதிரி ஆகுது. ஈரான் ஹிஸ்புல்லா தனி, ஹமாஸ் தனிங்கிற மாதிரி ஆக்கி விடுறாங்க. சன்னி தனி, ஷியாங்கிற மாதிரி ஆக்குறாங்க.
சூழ்ச்சி, பிரித்தாளும் சூழ்ச்சி தான், டிவைட் அண்ட் ரூல் தான்.
ஆமா, இப்ப ஹிஸ்புல்லாவை பார்த்து எப்பா நீ ஷியாப்பா, ஒரு ஷியாவுக்கு ஆதரவா அவன் ஹிஸ்புல்லா இருக்கிறான் அப்படின்ட்டு ஹமாஸை தூண்டி விடலாம். ஹமாஸ் பார்த்தியா சன்னி பிரிவுக்கு ஆதரவா இருக்கிறாங்கன்னு ஹிஸ்புல்லாவை தூண்டி விடலாம். ஸோ ரெண்டு பேரும் சேராத
இந்த புரிதல் வந்து நம்ம பேசுறோம்ல, இந்த புரிதல் வந்து அங்க இருக்க எல்லாருக்கும் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அந்த குழப்பம் ஏற்படும்ல, அந்த குழப்பத்தை வந்து ஊக்குவிக்கிறாங்க. இதன் மூலமாக வந்து இஸ்ரேல் குளிர்காயலாம்.
இல்ல இப்ப இல்ல சன்னி ஷியா பிரச்சனைய இந்தியாவில் உட்கார்ந்து கொண்டு அலசி ஆய்வு செய்கின்ற நமக்கே ஓரளவுக்கு இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்ல கரெக்டா போற நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டிட்டு வேறு விதமா தூண்டி விடுறாங்கன்னு புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சிரியாவில் இருக்கிற சன்னி மக்களுக்கு எப்பா இது வேற மாதிரி போகுது, திட்டமிட்டு ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு நெருக்கடியை தர்றாங்க அப்படின்னு புரிந்து கொள்ள மாட்டாங்களா? அங்குள்ள மக்கள் யாருக்குமே புரிஞ்சுக்க மாட்டாங்களா?
இப்போ சிரியால பாத்தீங்கன்னா இந்த பசார் அல் ஆசாத் தன்னை ஆட்சியை வந்து காப்பாத்திக்கணும்னு ஒரு முயற்சி பண்றாரு.
அவருக்கு வந்து இந்த shia sunni பிரச்சனையை விட அவர் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ளணும். ஏன்னா கிட்டத்தட்ட 50 வருடங்களாக அந்த குடும்ப ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, 71ல இருந்து. அப்ப அதுக்கப்புறம் வந்து இது வாரிசு ஆட்சியை கொண்டுட்டு போகணும்னு நினைக்கிறாரு. இப்ப அவருக்கு வந்து இதை புரிய வைக்கணுங்கிறத விட தன் ஆட்சியை காப்பாற்றுவதற்கு அவர்களுக்கு ரஷ்யாவுடைய உதவியும் ஈரானுடைய உதவியும் தேவைப்படுது. அதற்காகத்தான் முழுக்க சிரியாவையுமே ஈரானுக்காக அவர் விட்டு கொடுத்து வச்சிருக்காரு. இப்ப ஈரான் வந்து என்ன வேணாலும் சிரியால செய்யலாம், அவர்களுக்கு முழு சுதந்திரமும் கொடுக்கப்பட்டதுக்கு காரணமே என்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். இரண்டாவது, இப்போ இந்த இஸ்ரேல் பிரச்சனையில கூட, இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில கூட, ஹமாஸோட ஹிஸ்புல்லாவோட பிரச்சனை கூட பஷர் அல் ஆசாத் எந்த உதவியும் பண்ணல. அவர் எந்த ஒரு ராணுவ முன்னெடுப்பும் செய்யல, அமைதியா தான் இருந்தார். காரணம் என்னவென்றால் இதுல அவர் தலையிடவே இல்லை. அவர் ரொம்ப தெளிவா இருந்தாரு. நம்ம வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம், நமக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னால் எப்பொழுதுமே பஷர் அல் ஆசாத் இஸ்ரேலோடு நெருக்கமாக இருப்பதை விரும்பக்கூடியவர், அதான் முக்கியம். அவர் ஏனால் அவருக்கு வந்து இஸ்ரேலை பகைத்து கொண்டு நம்ம ஆட்சி பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவர். அவருக்கு இந்த பாலஸ்தீன பிரச்சனை எல்லாம் இஷ்யூ இல்லை. அதனாலதான் அங்க இந்த பாலஸ்தீனியர்களுக்கு இந்த பஷர் அல் ஆசாத் மேல எப்பவுமே ஒரு கோபம் இருக்கு. சொல்ல போனா சன்னி முஸ்லிம்களுக்கு அந்த கோபம் இருக்கு. ஆனால் ஈரானுடைய தலையீடு, ஹிஸ்புல்லாவுடைய தலையீடு அவர் அமைதியா வச்சிருந்தது. ஏன்னா அவருக்கு என்னன்னா, அவங்க சண்டை பிடிச்சுக்கட்டும், நம்ம இடம் கொடுக்குறோம், நம்ம வந்து வீடு கொடுக்குறோம், நம்ம வந்து அவர்கள் போவதற்கான வழித்தடங்களை கொடுக்குறோம், நம்ம யாரும் தொந்தரவு பண்ணல. அதுதான் அவர் பார்த்தது. ஏனென்றால் அவருக்கு நல்லா தெரியும், இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாம்ங்கிற அமைப்பு நம்ம பிரச்சனை பண்ணா தூண்டி விடப்படும், நமக்கு ஆட்சிக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறதுக்கு தான் அமைதியா இருந்தார். ஆனா அவருக்கு தெரியல, இந்த போர் நிறுத்தம் வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் இந்த பிரச்சனையை கொண்டு வருவாங்கன்னு. அதான் இப்ப மீண்டும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த அமைப்பு திருப்பி ரீஆக்டிவேட் ஆயிருக்கு.
இல்ல இப்ப அவரே இஸ்ரேல் ஆதரவாளர் இல்ல, இப்ப நீங்க அந்த syria அதிபரே இஸ்ரேல் ஆதரவாளர் என்று சொல்லும் பட்சத்தில் இப்ப இந்த அமைப்பை வந்து இஸ்ரேல் தான் தூண்டி விடுதுங்கிறீங்க. இஸ்ரேல் ஆதரவாளருக்கு எதிராகவே இஸ்ரேல் ஒரு அமைப்பை தூண்டி விடுதா?
இல்ல, அதுதான் முக்கியம். இந்த கேள்விதான் முக்கியம். என்னன்னா, அவர் வந்து இஸ்ரேலை எப்பொழுதுமே பஷர் அல் ஆசாத் பகைத்துக் கொள்ளவில்லை, அது முக்கியமானது.
ம்.
இரண்டாவது, இந்த அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, இது வந்து இஸ்ரேல் நேரடியாக ஃபண்ட் பண்ணுதுன்னு யாரும் ஒன்னும் உறுதிப்படுத்த முடியாதுல்ல. அது ஒரு அமைப்பு இருக்கு, அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுப்பது யாரு என்னன்னே தெரியாது.
ம், ம்.
ஆனால் அவர்கள் அந்த அந்த அவர்கள் இருப்பது எல்லாமே அல்லப்பிங்கிற அந்த துருக்கிக்கு பக்கத்துல இருக்கிற நகரத்தை தான் புடிச்சு வச்சிருக்காங்க.
ம், ம்.
அவர்களுக்கு முழுக்க ஆயுதங்கள் மொசாத் தான் கொடுக்குது என்று இந்த ஹயா தக்ரீருடைய முன்னாள் ஒரு தளபதியே வந்து வெளியே சொன்ன ஸ்டேட்மெண்ட். ஆனா அதை வந்து இஸ்ரேல் மறுத்ததுங்கிறது அடுத்த பக்கம்.
ம்.
ஆனால் வேற எப்படி ஃபண்டிங் வரும்? ஏன்னா முழுக்க முழுக்க ஒன்று. ரெண்டாவது, அங்க பாத்தீங்கன்னா இந்த குர்திஷ் இன மக்கள்னு ஒண்ணு இருக்காங்க. இப்போ இன்னொரு பார்வை நீங்க பார்க்கணும்.
ம்.
பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனையை தாண்டி குர்தீஸ் இன மக்கள் தங்களுடைய நாட்டுக்காக, ஒரு தனி நாட்டுக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த குர்தீஸ் என்பது என்னன்னா, துருக்கியில ஒரு பகுதி, சிரியால ஒரு பகுதி, ஈராக்ல ஒரு பகுதி, இதெல்லாம் சேர்ந்து குர்திஸ்தான் அப்படின்னு ஒரு நாடு உருவாக வேண்டும் என்று நீண்ட நாட்களாக ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவர்கள் எல்லோருமே சன்னி முஸ்லிம்கள். இவர்களுக்கு இந்த குர்திஸ்தானுக்கு துருக்கி ஆதரவு கொடுக்குது, ஆனால் syria ஆதரவு கொடுக்கல, ஈராக் ஆதரவு கொடுக்கல, ஆனால் துருக்கி வந்து அந்த அவர்களுக்கு ஃபண்ட் பண்ணுது. இந்த இதிலிருந்து ஒரு பிரிவாக கூட இந்த ஹயாத் தக்ரீர் வெளியே வந்தாங்க. என்ன சொல்ல வரேன்னா, இது ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது.
ஓகேங்க.
ஆனா எதற்காக வந்து போராட்டம் நடத்துறாங்க, எதற்காக இந்த இனக்குழுக்கள் வந்து பிரச்சனை பண்றாங்கிறதெல்லாம் வந்து வெளிப்படையாக சொல்லப்படல. முழுக்க முழுக்க அந்த நாட்டில் குழப்பம், உள்நாட்டு குழப்பத்தை ஏற்படுத்தணும், ஆட்சி அதிகாரத்தை வந்து இவர்கள் அந்த பசாருடைய அல்பசாருடைய ஆட்சியை நீக்கணுங்கிறத நோக்கமா இருக்கு. அவங்க இப்ப இந்த ஹயாத் தக்ரீருடைய வெளிப்படையான கோரிக்கையே அந்த அந்த அல்பசாருடைய ஆட்சி நீக்கப்படணும் அப்படிங்கிறது மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப இவர்கள் இது போன்ற இனக்குழுக்கள் அங்க நிறைய இருக்குன்னு சொல்ல வரேன். இப்ப சிரியாலையும் துருக்கியிலையும் ஈராக்லையும் இது போன்ற இனக்குழுக்கள் இருக்குன்னு. இப்ப இந்த ISIS எங்க இருக்குன்றீங்க? ஈராக்ல தானே இருக்கு. ஈராக்கில் ஒரு பகுதியில் தான் இந்த குர்திஸ்தானுக்கு பக்கத்துல தான் இந்த ISIS இருக்காங்க.
ம், ம்.
இப்ப ஏன் அவங்க வந்து ஆஃப்ல இருக்காங்க? இனிமே அவங்க ரியாக்டிவேட் பண்ணுவாங்க, அவங்களும் மறுபடியும் வந்து களத்துக்கு வருவாங்க. இந்த இனக்குழுக்கள் எல்லாம் இந்த யுத்தம் நடக்கும்போது அமைதியாக இருந்தன. இந்த யுத்தம் முடியும் போது அவர்கள் ஆக்டிவேட் ஆவாங்க. இது இன்னைக்கு மட்டும் இல்ல தோழர், கடந்த நீங்க ஒரு 30-40 வருடங்களா எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்பொழுதெல்லாம் போர் நடக்குதோ அவர்கள் அமைதியாக இருப்பார்கள்.
ம்.
போர் நிறுத்தம் ஏற்பட்ட உடனே அவர்கள் ஆக்டிவேட் ஆவாங்க.
ம், ம்.
இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஏன் சண்டை போடுறாங்க, எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு தெரியாது.
ஓகே.
இப்ப இது ஒரு வகையான சூழ்ச்சி.
ம், ம்.
அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு நிம்மதி வந்துடக்கூடாது, அந்த நாடுகளுக்குள்ள ஒற்றுமை வந்து விடக்கூடாது, அந்த நாடுகள்ல எப்ப பார்த்தாலும் பிரச்சனை இருக்கணுங்கிறதுக்காக சர்வதேச சதி அப்படிங்கிறது தான். இதை வந்து மொசாத்துடைய முன்னாள் ஒருத்தர், அவர் தலைவர் இயக்குநராக இருந்த ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்கும் போது கூட இதை கோடிட்டு காமிச்சார். நாங்க எந்த நாட்டிலையும் ஒரு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம், அதுதான் இஸ்ரேலுக்கு நல்லது அப்படின்னு. இப்ப இதுல ஒண்ணுதான் அது.
ம், ம்.
அப்ப இந்த ஹயாத் தக்ரீர் 13 மாசம் ஏன் அமைதியா இருந்தாங்க? 13 மாசம் அவர்கள் இருந்த இடமே தெரியாது.
ம்.
அப்ப இன்னைக்கு வந்து 27ஆம் தேதி காலையில போர் நிறுத்தம் அறிவிச்ச உடனே ஏன் வந்து இப்ப திருப்பி வந்து அவங்க வந்து உள்நாட்டு கலவரத்தை ஆரம்பிக்கிறாங்க? அவர்களுக்கு இப்ப எப்படி யார் இப்ப வந்து ஆயுதங்கள் கொடுத்தாங்க?
ம்.
இப்ப வந்து முழுக்க ஹிஸ்புல்லா அந்த ஊரை விட்டே வெளியே போகணும், போகாம இருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி 3 பேர் கூட நின்றதுக்கே ஆயுதங்களை, அணு ஆயுதங்களை போடணும், 3 பேர் கூட கூட நின்றுட்டு இருக்கான், அவனுக்கு வந்து குண்டை போட்டு அவனை தாக்கணும்லாம் திருப்பி ஆரம்பிக்கிறாங்கல்ல.
ஆமா.
அப்ப முழுக்க வந்து அந்த ஹிஸ்புல்லாவை வெளியேற்றி போகணும்னா அவன் வந்து லெபனான் விட்டுட்டு போறது மட்டும் இல்ல, சிரியாவை விட்டுட்டு போகணும்.
ம், ம்.
ஈராக்கை விட்டுட்டும் போகணும். இப்ப முழுக்க அந்த இடத்த காலி பண்ணணும்னா சிரியாவிலும் லெபனானிலும் ஒரு உள்நாட்டு யுத்தம் குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னா அது இஸ்ரேலுக்கு நல்லது, பிரச்சனை இல்லை. இஸ்ரேல் வந்து சேஃபா இருக்கும்.
இல்ல, நான் கேட்டது ஏற்கனவே இஸ்ரேல் ஆதரவாளர் தான் அதிபரா இருக்காரு. இப்ப தூக்கிட்டு இன்னொரு இஸ்ரேல் அதிபரை தானே வைக்க போறாங்க. இஸ்ரேல் ஆதரவாளர் தானே வைக்க போறாங்க.
இல்ல இல்ல, இஸ்ரேலுக்கு வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, அல்பசாரை நீக்கணும் வைக்கணும்லாம் ஒரு எண்ணம் கிடையாது. அல்பசார் ஆசாத் வந்து நான் வந்து இஸ்ரேலை எதிர்க்கலைன்னு சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். ஏனென்றால் காரணம் என்னவென்றால் அவர் வந்து பாலஸ்தீனத்தில் வந்து போராடுகிறவர்கள் வந்து சன்னி முஸ்லீம, ஹமாஸை வந்து அவர் பெருசா ஆதரிக்கல. ஒரு ஆட்சி நிம்மதியா பண்ணணும், அவருக்கு தேவை ஒரு ஆட்சி, 50 ஆண்டுகள் ஆட்சி, அதுதான் இருந்தாரு. ஆனால் ஈரானுடைய எதிர்ப்பின் காரணமாக இப்ப ஈரானுக்கு அவர் சப்போர்ட்டா இருக்காரு. அவர் இஸ்ரேலை இப்ப ஈரான் இஸ்ரேலை எதிர்ப்பது போல வந்து அல்பசார் ஆசாத் வந்து எந்த ஒரு ரிட்டாலியேஷன் கொடுக்கல. இந்த போர் நிறுத்தம் நடக்கணும்னு சொல்லல, இந்த யுத்தம் நிறுத்தப்படல நாங்களும் போருக்குள்ள வருவோம்னு சொல்லல. சிரியாவுடைய ராணுவம் ஒருத்தர் கூட வந்து போராட்ட களத்துக்கு வரல. அதாவது கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா சிரியாவுடைய ராணுவம் வந்து இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனைக்கு வரவே இல்லை, தலையிடவே இல்லை. அதே மாதிரிதான் லெபனான் ராணுவமும் வரல. லெபனான்லயும் ஒரு ஆட்சி நடக்குது. இங்க முழுக்க முழுக்க ஹிஸ்புல்லா தான் அந்த தெற்கு லெபனான்லயும் அதற்கு பக்கத்தில் இருக்கின்ற syria பார்டர்லயும் இருந்தாங்களே ஒழிய அந்த இரண்டு நாடுகளும் இந்த பிரச்சனைக்கு வரல. அவர்களை பொறுத்தவரை வந்து இதுல தலையிடாம தான் இருந்தாங்க. ஆனால் எப்படி ஏன் இந்த அல்பசார் ஆசாத் வந்து ஆதரவு கொடுக்குறாருன்னா நமக்கு இஸ்ரேலால பிரச்சனை வரக்கூடாதுன்னு பாக்குறாரு. ஆனா அதை பத்தி எல்லாம் இஸ்ரேலுக்கு கவலை இல்லை. இஸ்ரேலுடைய கவலை எல்லாமே அங்க ஒரு உள்நாட்டு கலவரம் ஏற்படணும், அவ்வளவுதான். இப்பொழுதுமே வெளிப்படையாக அல்பசார் ஆசாத்துக்கு இஸ்ரேல் ஆதரவு கொடுக்கும். இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாமுக்கு வந்து வெளிப்படையாக ஆதரவு கொடுக்காது. அவர்கள் வந்து வேற வேற ஒரு போராட்ட குழு, தீவிரவாதி குழு தான் சொல்லுது இஸ்ரேல். ஆனால் அது ஃபண்ட் பண்றது இஸ்ரேலுடைய மொசாத் என்றுதான் செய்திகள் வந்திருக்கின்றன. ஆனால் அல்பசாரோட நெருக்கமா இருந்தாலும் கூட அதற்கு எதிராக இருக்கின்ற இனக்குழுவுக்கு ஆயுதங்களையும் பணமும் கொடுப்பது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான். இது வந்து அமெரிக்காவோட வழக்கமான ஒண்ணு தானே. இப்ப நீங்க பாருங்களேன், ISIS ஆதரவு உருவாக்குனது அமெரிக்கா தான். சொல்ல போனா ஒசாமா பின் லாடனை உருவாக்கியது யாரு? அவரை போட்டு தள்ளியது யாரு?
ஆமா ஆமா, தாலிபான்களை உருவாக்குனது அதான்.
சதாம் ஹுசேனை உருவாக்கியது யாரு? அப்ப உருவாக்குவதும் அழிப்பதும் என்பது அமெரிக்காவுக்கு வழக்கமான ஒன்றுதான். அந்த ஸ்டைல் தான் இஸ்ரேலும்.
ம்.
அவர்களுக்கு வந்து யார் நண்பன் எதிரிலாம் கிடையாது. தேவையான போது நண்பர்கள், தேவையில்லாத போது எதிரி, அவ்வளவுதான். அதனால நிரந்தர நண்பனா வச்சுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. அரசியல் என்பது எவ்வளவு சூழ்ச்சி மிகுந்தது. நண்பர் மாதிரி இருக்கின்ற பகைவன், பகைவன் மாதிரி தெரிகின்ற நண்பன், எவ்வளவு சர்வதேச சதி, சர்வதேச சதிங்கிறது உண்மையிலே எவ்வளவு பெரிய சதி சர்வதேச அளவில் மக்களுக்கு எதிராக நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியுது. பார்ப்போம், சிரியாவினுடைய உள்நாட்டு கலகம் இஸ்ரேல் பாலஸ்தீன் போரினுடைய இன்னொரு வடிவமா, இன்னொரு பகுதியா, அதனுடைய நீட்சியா அல்லது முற்று பெறுவதற்கான தொடக்கமா போன்ற பல்வேறு விதமான விஷயங்களை, அதனுடைய நுட்பங்களை ரொம்ப அழகா எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.